வணக்கம் மக்களே. தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கிடுச்சு. அதுவும் குறிப்பாக 2026 தேர்தலுக்காக தங்களுடைய பயணத்தை, திட்டமிடுதல்களை அரசியல் கட்சிகள் துவங்கிக்கிட்டாங்க. ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தற்போது புதிதாக அரசியலில் குதிச்சிருக்க தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவரும் தன்னுடைய பிரச்சார பயணத்தை, அதாவது பரப்புரையை தொடங்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் எடப்பாடியார் மிகப்பெரிய ஒரு பஸ்ஸில் போயிட்டுருக்கார், இந்த பக்கம் நடிகர் விஜய் அவருடைய பிரச்சார பயணத்தை ஒரு மிகப்பெரிய பஸ்ஸில் போயிட்டுருக்கார். நடிகர் விஜயுடைய பிரச்சார பயணம் திருச்சியில் அவர் ஆரம்பித்ததுலேருந்து தமிழக அரசியல் களம் ஒரு அதிர்வலையை சந்திச்சு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்குமே அவருடைய பிரச்சாரத்துக்கு கூடக்கூடிய அந்த கூட்டத்தை பார்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. இதை பற்றி ஒரு மிகப்பெரிய சர்வேயை ஆளும் தரப்பு, அதாவது திமுகவுடைய ஆளும் தரப்பு வந்து ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அதாவது 2026 தேர்தல் களம் நமக்கு சாதகமாக இருக்கா, எப்படி இருக்குது, யார் யார் போட்டியிட்டால் வெற்றி பெறுவார், எந்தெந்த மாவட்டங்களில் நம்ம பலவீனமாக இருக்கோம், எந்தெந்த மாவட்டங்களில் நம்ம இன்னும் நம்மளை வந்து தயார்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வே முடிவுகளை திமுக தலைமை பார்த்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இதை பற்றி ஏற்கனவே வந்து முக்கிய அரசியல் பிரமுகர்கள்லாம் முன்னணி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் பேசியிருப்பாங்க, அந்த வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. நமக்கு கிடைத்த பிரத்யேக தகவலின் அடிப்படையில் ஆளும் கட்சியுடைய அந்த சர்வே முடிவுகள் என்ன சொல்லுது, விஜய் கிட்டத்தட்ட 50 தொகுதிகளில் அவருக்கு பிரகாசமான வெற்றி வாய்ப்பு, மிக கணிசமான வாக்குகளை பெறுவார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், ஆளும் தரப்புடைய அந்த சர்வே, ரகசிய சர்வே முடிவுகள் என்ன சொல்லுது, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். 2026 சட்டமன்ற தேர்தல், அதுவும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு டக் ஆஃப் வார் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ஆளும் தரப்புக்கு ஒரு வாழ்வா சாவா அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தேர்தல் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏனென்றால் ஆளும் தரப்பாக இருக்கக்கூடிய திமுக அவங்க வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. ஏனென்றால் அவங்க பல்வேறு திட்டங்களை, அதாவது கடந்த தேர்தலில் 2021 தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாங்கள் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தோம், அதெல்லாம் கிட்டத்தட்ட 90% நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே மக்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்ள அப்படிங்கும்போது ஆளும் தரப்பை நம்ம தொடர்பு கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை நம்ம தொடர்பு கொள்ளும் போது அவங்க சொல்கிறது என்னென்னா, இன்னமும் நிறைய பிரச்சாரத்தில் முதல்வர் கொடுத்த அந்த வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருப்பது. அதுவும் குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் அதை வந்து இன்னும் நிறைவேற்றலை, பெட்ரோல் விலையை குறைப்பேன் அப்படின்னு சொன்னார், அதை நிறைவேற்றலை, சிலிண்டர் விலையை குறைப்பேன் அதுக்கு மானியம் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார், அதை நிறைவேற்றலை. பல்வேறு வாக்குறுதிகளை வந்து அவங்க நிறைவேற்றலை அப்படிங்கிறது தான் உண்மையானது, அது நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை அவர்கள் வெற்றி பெற்று ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்காங்க. ஸோ 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும், ஆளும் தரப்புக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டெல்லியில் மையமாக கொண்டு இயங்கக்கூடிய இந்த சர்வேக்களை எடுக்கக்கூடிய, அதாவது இந்த பிரத்யேக அந்த தரவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை வந்து அவங்க தொடர்பு கொண்டு ஆளும் தரப்பு அந்த சர்வே எடுத்திருக்காங்க. அதில் கிடைத்த முடிவு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக கிடைத்த முடிவு வந்து ஆளும் தரப்பிற்கு ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் திமுக ஒரு மிகப்பெரிய சரிவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்லாம் ஆளும் தரப்பு மீது ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில் மக்கள் இருக்காங்க. அதுவும் குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இந்த கனிம வள கொள்ளை கட்டுக்கடங்காமல் போயிட்டுருக்கு. ஸோ இதை கண்டு ஆளும் தரப்பு வந்து மௌனத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பகுதி, அந்த மாவட்ட மக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பில் இருப்பதாக முடிவுகள் வந்திருக்கு. மேலும் நெல்லை மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அந்த சட்டம் ஒழுங்கு, அதாவது மிகப்பெரிய உள்ள கொலை கொள்ளைகள்லாம் மிகப்பெரிய அளவில் அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதுவுமே வந்து அங்கே நெல்லை மாவட்ட மக்களை ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஏற்படுது. அதுவும் நெல்லை மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த குலவணிகபுரம் ரயில்வே கேட், அது இன்னமும் அதற்குண்டான ஒரு திட்டமிடுதலை வந்து ஆளும் தரப்பு துவங்கலை. ஏன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலிலே தற்போது வெற்றி பெற்ற அந்த நெல்லை பாராளுமன்ற வேட்பாளராக இருக்கக்கூடிய, அதாவது எம்பியாக இருக்கக்கூடிய ராபர்ட் ப்ரூஸ் என்ன சொன்னார்னா, நாங்கள் கண்டிப்பாக அங்கே குலவணிகபுரம் ரயில்வே கேட்டில் ஒரு ஒய் வடிவ பாலத்தை ஏற்படுத்துவேன் அப்படின்னாரு. அவர் பதவியேற்று ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்னமும் அதற்குண்டான ஒரு ஆய்வறிக்கையோ அதற்குண்டான அந்த திட்டமிடுதல் பணிகளோ என்னமும் ஒரு கிரவுண்ட் ஒர்க் நடக்கலை. இது வந்து அந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுது. ஏனென்றால் அந்த குலவணிகபுரம் ரயில்வே கேட்டை அடைச்சா புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே கேட் வரைக்கும் அவ்வளோ நிற்கும். மேலும் பாளை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே கேட் வரைக்கும் அவ்வளவு வாகனங்கள் தொடர்ச்சியாக நிற்கும். ஸோ இது வந்து அந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. அதுவும் நடந்ததில்லை. மேலும் நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆளும் தரப்புக்கு இடையிலான மோதல், மேயருக்கு இடையிலான அந்த பிரச்சனை, ப்ளஸ் ஆளும் தரப்பு பாளையங்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இருக்கட்டும், ஸோ இப்படி வந்து அங்கே ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை வந்து திமுக தரப்பு சந்திக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் அந்த சர்வே முடிவுகளில் வரக்கூடிய மொத்தமான அந்த கன்க்ளூஷன் சம்மரி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது புதிதாக கட்சியை அமைத்து களத்தில் இறங்கியிருக்கக்கூடிய நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் தமிழக அளவில் கிட்டத்தட்ட சராசரியாக சம்மரியாக 22-25% அதிகபட்சமாக அவர்கள் வந்து அந்த வாக்குகளை அந்த சதவீதம் வந்து பெற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் தொகுதி வாரியாக பார்த்தீங்கன்னா குறைந்தது 20%, 18-20% வாக்குகளை அவர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. இது ஆளும் தரப்பிற்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. மேலும் அந்த கன்க்ளூஷன் என்ன சொல்லுதுன்னா, அவங்க சாலிடாக 50 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. இது வந்து ஒரு சர்வே முடிவுகள் தான், ஒரு ஆய்வறிக்கையுடைய முடிவுகள் தான். இந்த ஆய்வறிக்கை பல்வேறு அந்த கிரைட்டீரியான்னு சொல்லக்கூடிய பல்வேறு காரணிகளின் அடிப்படையில் எடுக்கக்கூடியது தான் இந்த சர்வே முடிவுகள். இது களத்துக்கு களம் மாறுபடும். மேலும் தேர்தல் நெருங்கும் போது அந்த ஆளும் கட்சி தரக்கூடிய அந்த வாக்குறுதிகள், அந்த பரப்புரையில் அவங்க சொல்லக்கூடிய தொகுதி வாரியாக அவர்கள் சொல்லக்கூடிய வாக்குறுதிகள்லாம் வந்து கடைசி நேர முடிவுகள் எல்லாம் மாற்றும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிந்தது தான். பட் ஆனாலும் இந்த ஆரம்ப கட்ட அந்த சர்வே முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, தமிழக வெற்றி கழகத்திற்கு 50 தொகுதிகளில் வெல்லக்கூடிய அளவிற்கு கணிசமான வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் 50 தொகுதிகளை விடுங்க, 10 எம்எல்ஏ விஜய்க்கு கிடைச்சாலும் ஒரு மகத்தான வெற்றி, ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் ஆரம்பித்த உடனே ஒரு 10 எம்எல்ஏக்கள் கிடைத்து அவங்க சட்டப்பேரவையில் போய் பேசுகிறாங்க அப்படின்னாலே ஒரு பெரிய அங்கீகாரத்தை மக்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு எம்எல்ஏ கிடைச்சா கூட பெரிய விஷயம்தான். பட் கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு குறைந்தது ஒரு 10 எம்எல்ஏக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். பட் அதற்கு தகுதியான களத்தில் இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர்களை தமிழக வெற்றி கழகம் தேர்ந்தெடுத்து அடையாளம் கண்டுபிடிக்கணும். நன்கு முதிர்ச்சி பெற்ற வேட்பாளர்களை கொண்டு வரணும். அதே போல் அவர்கள் இளைஞர்களாகவும் இருக்கணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வேலையை வந்து தமிழக வெற்றி கழகம் செய்யணும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு அந்த மெச்சூரிட்டி வேணும், மிகப்பெரிய அவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்வேன். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த சர்வே முடிவுகள் ஆளும் தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. மேலும் குறிப்பாக தென் மாவட்டங்களில் அவங்க பலவீனம் அடைய போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ஆளும் தரப்புக்கு ஒரு மிகுந்த ஒரு எரிச்சலை ஏற்படுத்தி, என்னடா நம்ம இந்த மாதிரி எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாதபடி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் முதல்வர் பேசினாலும் பல்வேறு திட்டங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் புதிதாக ஒவ்வொரு திட்டங்கள், பல்வேறு திட்டங்கள், எந்த திட்டத்தை ஞாபகம் வைக்கன்னு தெரியல, திட்டங்களுக்கு குறைவே இல்லாமல் இருக்குது தமிழ்நாட்டில். பட் ஆனால் நடைமுறைப்படுத்தப்படுதா, அந்த திட்டங்கள் முறையாக கண்காணிக்கப்படுதா, செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் திமுக எண்ணிலடங்கான வாக்குறுதிகளை தேர்தலில் கொடுத்தது போல தற்போது தேர்தல் நெருங்கி வரும் காலத்தில் எண்ணிலடங்கா தொடர்ச்சியாக திட்டங்களை அறிவித்து கொண்டே இருக்கிறார்கள். இது அவர்களுக்கு கை கொடுக்குமோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவும் பிரகாசமாக இருக்குது. தமிழக மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. 50 வருடம் இந்த இரண்டு கட்சிகளும் தான் மாறி மாறி தமிழகத்தை ஆட்சி பண்ணி கொண்டிருக்காங்க. வேறொரு கட்சி வந்தால் என்ன, அவர்களும் ஆண்டு பார்க்கட்டுமே, என்னதான் செய்கிறான்னு பார்க்கட்டுமே அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தமிழக மக்கள் வந்தாகிவிட்டது. அப்படி யாரை தேர்ந்தெடுக்கலாம், புதிதாக ஒருவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை தமிழக மக்கள் எடுத்தார்கள் என்றால் அதில் தமிழக வெற்றி கழகம் முதலிடத்தை பிடிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.